வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா துயரமான செய்தினே சொல்லலாம். நாற்பதுக்கு மேற்பட்ட மக்கள் இறந்திருக்காங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விஜய் அவர்கள் கரூர்ல நடைபெற்ற அந்த பரப்புரையின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. அந்த துயரமான செய்தியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த செய்தியை பார்க்கணும் அப்படின்னாவே நீங்க திமுக ஆதரவாளரா இல்ல விஜயோட ஆதரவாளரா எதிர்ப்பாளரா அப்படிங்கிறதுக்குள்ள போகாதீங்க. ஒரு சாதாரண ஒரு மக்களோட பிரதிநிதியா பேசுறேன். இதுல பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் அப்படின்னாவே சாதாரண நகைக்கடையை திறக்க வர்ற நடிகைகளுக்கு கூடுற கூட்டமே மிகப்பெரிய அளவுல இருக்கும். விஜய் அவர்கள் வந்து அனைவருக்கும் தெரிந்த ஒரு நடிகர் அப்படிங்கும் போது கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இதுல என்ன இப்ப அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யாருக்கு அதிகமா கூட்டம் கூடுது அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையா இருக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு பார்த்தீங்கன்னா திமுக வந்து இதே கரூர்ல பா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இதை விட மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி இது போல ஒரு கூட்டத்தை யாராலையும் கூட்ட முடியாது அப்படிங்கிறது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு எல்லாமே வழங்கியிருந்தாங்க. முதல்வர் அவர்களை ரோடு ஷோ மாதிரி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடே போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. பிரம்மாண்டமா நடத்தி சிறப்பாக முடிச்சிருந்தாங்க. விஜய் அவர்களுக்கு வந்து அது போல அனுமதிகள் கொடுக்கவில்லை அப்படின்னு அவங்க தரப்புல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது விஜயை வந்து பார்க்கறதுக்கு வர்ற ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய கொள்கையோ இல்ல இதற்கு முன்னாடி செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் மாத்தி வரலாறை பார்த்து வர வேண்டிய வர வந்தவங்க கிடையாது. நடிகர் அவரை கைத்தட்டி தேட்டர்ல ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து திரையிலேருந்து இப்போ வெளியில வந்திருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்கு ஆட்டோமேட்டிக்கா கூட்டம் கூடும் அப்படிங்கிறது ஒரு நார்மலா உள்ளதா. அது தமிழ்நாட்டில் வந்து நடிகர்களை பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம உள்ள ரசிகர்களோட அது ஒரு மிகப்பெரிய எண்ணம், அதான் ஒரு லட்சியம் அப்படிங்கிறது மாதிரி இருக்கிற ஒரு கூட்டமும் இருக்குது. ஓட்டு போட வயசுக்கு வராத பசங்க முதற்கொண்டு பார்க்கறதுக்கு வருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்பவும் பண்ற அரசியல் தான். அவர் பேசிக்கிட்டு இருக்கப்ப மைக்கில் சவுண்ட் வராம பண்றது, கரண்டை கட் பண்றது. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் இந்த கரூர்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது கரண்டை கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கரண்ட் கட் பண்ணும்போது வெளியில இருந்து அந்த அவர் பேசுறது மைக்கு எதுவுமே அவருக்கு சவுண்டு போகல அப்படிங்கும்போது கூட்டம் என்ன பண்ணியிருக்கு, அவர் இருக்கிற இடத்த நோக்கி வர ஆரம்பிச்சிருக்குது. அப்ப பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கட்டுக்கடங்காம அந்த மக்கள் வரும்போது அந்த நெரிசல்ல தான் இறந்துருக்கிறதா தகவல் வருது. ஆனா இது எந்த டிவி சேனல்ல உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இதற்கு முன்பு விஜயகாந்த் அவர்களுக்கு உண்மையை சொல்லாம தான் அவரையே ம மரணத்துக்கு அப்புறம் தான் மீடியாக்கள் எல்லாம் உண்மையை சொன்னிச்சு. விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காண்டி இந்த வீடியோ கிடையாது. அதே அளவுக்கு விஜய் அவர்களை வந்து நம்ம தூக்கி பிடிச்சி நம்ம வந்து கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு சொல்றதும் இதோட நோக்கம் கிடையாது. ரசிகர்கள் வந்து படத்துல மட்டும் ரசிங்க, அவரோட கொள்கை நல்லா இருந்தா நீங்க போய் பார்க்கலாம் பண்ணலாம். ஒரு சின்ன குழந்தைய முதற்கொண்டு நீங்க கொண்டு போய் வச்சுட்டு அந்த கூட்டத்துல நின்றுக்கிட்டு அத்தனை ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையா இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். இதுலயும் அரசியல் செய்யாதீங்க. அரசியல் செய்யறதுக்கு எவ்வளவோ இருக்குது, மக்களோட உயிரோட விளையாடாதீங்க. இதுல ஒரு தலைவர் கூட இறக்க மாட்டாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தீ குளிக்கிறா இருந்தாலும் தொண்டன் தான் தீ குளிப்பான், அதே கட்சியோட கூட்டணியும் வைப்பாங்க.
மக்கள் வந்து ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இந்த கூத்தாடிகளையும் சரி, இந்த அரசியல்வாதிகளையும் நம்பி பின்னாடி போகாதீங்க. இருக்கிற டிவி லைட்டெல்லாம் உடைச்சவரும் இன்னைக்கு ஒன்றா தான் சேர்ந்துருக்கிறாரு. அதால் இவர்கள் வந்து காலம் வந்து எங்களை சேர்த்து வச்சிருக்கு, அதை விட முக்கியமா அப்படின்னு ஒரே வார்த்தையை சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிடுவாங்க. உங்கள் உயிர் போனால் திரும்ப வராது. இது போல ரசிகர்கள் வந்து அவர்களை பார்க்கிறவரோட அவர்களை நின்றுக்கங்க. போய் நேராத குடும்பம் குட்டியோட போய் நின்று கூட்டத்தில் நின்று பண்ணாதீங்க. ஒரு அரசியல் மாநாடு நடத்துது அப்படின்னா சரியான பாதுகாப்பை கொடுக்கறதுக்கு அரசு முன் வரணும். அந்த நேரத்தில் மைக்கில் சவுண்டை கட் பண்ணுறது, கரண்ட்டை கட் பண்ணுறது, கூட்டம் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது, மக்கள் உயிரோட விளையாட வேண்டாம் அப்படின்னு ஒரு சாதாரண மனிதனாக கோரிக்கையாக வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.